அனைவருக்கும், அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து தோழிகளுக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா வந்து இந்த காளான் பார்த்தாவே எனக்கு ஒரு பழைய பழமொழி ஒன்று வருதுங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நேற்று மழையில் பூத்த காளான்னு சொல்லுவாங்க. ஒரு அருமையான பழமொழி. இந்த காளான்னு பார்த்தாவே எனக்கு ஒரு பழமொழி தோணுச்சு. சரி, இது ஒரு நம்ம நண்பர்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுப்போம்னு எடுத்து போடுறேங்க. நேற்று மழையில் பூத்த காளான் உனக்கு என்ன தெரியும்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, பார்த்தீங்கன்னா வந்து பெரியவங்க பேசின்னு இருக்கும்போது சின்னவங்க போய் எதனா சொன்னால், நேற்று மழையில் பூத்த காளான் உனக்கு என்ன தெரியுன்னுவாங்க. சில விஷயங்கள் வந்து பெரியவங்களுக்கு தெரியாதது கூட சில சின்ன பசங்களுக்கு தான் தெரியுங்க. நம்ம அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு இப்போ நம்ம அதை ஏற்றுக்கணும். அதை விட்டு நீ என்ன நேற்று மழையில் பூத்த காளான் உனக்கு என்ன தெரியும்னு சொல்லுவாங்க. அது தவறுங்க. அதுக்கப்புறம் வந்து யார் சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்க இருந்தாலும் சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்க சொல்கிறது நல்ல கருத்தாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கலாம், அது தப்பே இல்லை. நேற்று மழையில் பூத்த காளான் உனக்கு என்ன தெரியும்னு சொல்லுவாங்க. அது தவறு. அது முடிஞ்ச அளவுக்கு சின்னவங்க சில விஷயம் நம்மளுக்கே பெரியவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் சின்னவங்களுக்கும் தெரியும். அதனால் நான் அவங்க என்ன சொல்ல வராங்க நம்ம அதை நல்லதாக இருந்தால் ஏற்றுக்கலாம், இல்லைன்னா விட்டுட்டு போயின்னே இருக்கலாம். அதனால் வந்து நேற்று மழையில் பூத்த காளான் உனக்கு என்ன தெரியும் இன்னும் சொல்லக்கூடாது, தவறு. பாரு, நேற்று மழையில் பூத்த காளான் என்ன மாதிரியா பேசுது பாரு. அவங்க அவங்க கையில் திறமை இருக்குது, அவங்க பேசுகிறாங்க, நீ பேசு, உன்னை யார் வேணான்றாங்க. நேற்று மழையில் பூத்தது அது என்ன அறிவாக என்ன இதாக பேசுது பாரு, அது அவங்க திறமைங்க அது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க.